மறையூர் கணவன் மனைவி 2 வாரம் கேட்டு வாங்கி கொள்ளலாம்னு உத்தரவு. கால் ஒன்று வரலாம். அப்படியா? பேச வேண்டாமா? வேண்டாம், பேச வேண்டாம், அவ்வளோதான். 2 வாரம் நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன வேணும்?
வீடு ரொம்ப நாளாக முடங்கி தொழில் கொஞ்சம் தெம்பா நடக்குது.
ஒன்று. இன்னொன்று, இவன் அவங்க வீட்டுக்கு போய் வரானா அவங்க அப்பா
அம்மா பக்கத்துலேயே தான்.
அம்மாட்ட நல்லா பேசிக்கிடுவியா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுதியோ?
பேசுகிறேன்.
கால் வந்துட்டு வாங்க. யாரு? அப்படியா? ஆ ஆ கேட்டு பார்ப்போம், வரட்டும். உன்னுடைய கட்டுமனை வாசலுக்கு நான் போய் பார்த்தேன்பா. அதுலேருந்து 1.75 கிலோமீட்டருக்குள்ள சுடலமாட சாமின்னு ஒரு சாமி வராரு. உன்னுடைய வீட்டுக்குள்ள நான் போய் பார்த்தேன். இறந்து போன ஒரு ஆவியினுடைய நடமாட்டம் ஈராண்டு காலங்களாக இருக்கு. அந்த ஆத்ம நடமாட்டம் எப்பொழுது வந்ததோ அதிலிருந்து வீட்டுக்குள்ள நோய் பிணி காட்டும், உடம்புல வலி வேதனைகள் காட்டும், வீட்டுக்குள்ள நிம்மதியாக இருக்க முடியாத துயர அலைகள் இருக்கும். இது பூரா நடந்துக்கிட்டு இருக்கும். ஒரு பிள்ளையுடைய கிரக நிலைகள் கொஞ்சம் சரியில்லாத நிலைமைகள் இருக்கு. 3.25 மாதங்களில் அதில் மாற்றம் கிடைக்கும். இப்போ உன்னுடைய தொழிலுக்கு 2 காலங்களாக முடக்கம் நடந்து கடன்பட்டு நிறைய நஷ்டங்களை இழந்திருப்பாய். அதுக்கு மாந்திரிகத்தால் சில கட்டுகள் நடந்தது என்பது உண்மை. அதை சீராக்கி உங்க தொழிலை உயர்த்தி இருந்தா போதும்ல. கால் ஒன்று வரலாம். அப்படியா? கேட்டு பார்ப்போம் என்னன்னு. உங்க பத்திர டாக்குமெண்ட் எல்லாம் எங்கடா இருக்கு? இருக்கா? யாரும் கேட்டாங்கன்னு செக்யூரிட்டியாகவோ அடமானமாகவோ எதையும் செய்யக்கூடாது. பக்கத்தில் வா, தன்மையாக நடத்தி தரேன். இன்னையிலிருந்து தொழில் ஓங்கும், வெற்றி நடக்கும். இந்தா காசு பணத்துக்கு கஷ்டமில்லாமல் இருப்பப்பா, வெற்றி உண்டு. கர்மசாமிக்கு.